பஞ்சாயத்து நிர்வாகத்தை கண்டித்தும் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள சர்வ கட்சி அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். சமூக அமைப்புகள், கட்சி தலைவர்கள் அனைவரும் வருவார்கள். அனைவரும் வருக வருக என்று வரவேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைவராக காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் தங்கமணி அண்ணன் அவர்களை முதலில் ஆரம்பித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த பக்கம்.
முதல்ல பதினைந்து கட்சிகள் இருக்கிறார்கள் பேச இருப்பதால் அனைவரும் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் மட்டும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். எந்த விதமான தனிநபர் குற்றச்சாட்டுகளும் யார் மேலும் எந்த விதமான விமர்சனம் வைக்காமல் ஒரு பொது காரியத்துக்காக நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். அந்த இலக்கை அடையும்படி அனைவரும் கேட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பின்னாடி அங்க போங்க எல்லாரும். படம் பிடிக்கிறவங்க தவிர மத்தவங்க அங்க போங்க. செய்தியாளர்கள் மட்டும் இங்கிட்டு.
படம் பிடிக்கிறவங்க ரோட்டுக்கு அந்த பக்கம் நின்னு பிடிங்களா தம்பி?
எல்லாரும் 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 ஸ்கிரீனுக்கு அங்க போங்க. அப்பதான் கிரவுட் தெரியும்னு.
அந்த பக்கம் நின்னு பிடிங்க.
அண்ணா எல்லாரும் அங்க அந்த சைடுல போங்க. ஸ்கிரீனுக்கு அந்த சைடுல போங்க.
அங்க போய் நின்னா போ.
போர்டு தெரியும்ல, அந்த சைடுல போங்க எல்லாரும். நல்லா விலகி வாங்க. சைடுல போயிருங்க. ஒரே ஒரு போட்டோ எடுத்துருவோம். எதுக்கு நல்லா பின்னாடி இருக்கணும். எல்லாரும் எல்லாரும் போர்டு வெளியே தெரியணும். ஒரு நிமிஷம் பாஸ், ஒரு நிமிஷம் பாஸ், ஒரு நிமிஷம் பாஸ், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். படம் வாங்க, வாங்க.
வெள்ளம் வருகிறது என்று வேடி வேடிக்கை பார்ப்பதற்கு அல்ல, வெற்றி கொடி நாட்டுவதற்கு நாங்கள் இங்கே கூடியிருக்கின்ற அணை போட முடியாது, கடை போட முடியாது. இங்கு ஆறுநேரிலே டாஸ்மாக் கடை திறக்கக்கூடாது என்று ஆர்ப்பரித்திருக்கின்ற அனைவரையும், சர்வ கட்சியினரையும் பொதுநல அமைப்புகளையும் ஆங்காங்கே இருக்கின்ற சர்வ மக்களையும் என்னுடைய உள்ளபூர்வமான வரவேற்பை சொல்லிக் கொள்வதோடு, இந்த கூட்டம் கூடி கலைய கூட்டம் அல்ல.
ஐயா வாங்க, டக்குனு வாங்க. வண்டி நிப்பாட்டி வச்சுருக்கோம், உள்ள போயிட்டு இருக்கோம். ஏ டக்குனு போய் எடுங்க, கொஞ்ச நேரம் தான். Sir one second sir, one second sir.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஆறுநேரி காந்தி மைதானத்திலே பத்தாயிரம் தியாகிகள் சுதந்திர போராட்டத்தை திரண்டு சென்றோம்.
ஏ உள்ள போங்க.
அதே போன்று இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டமானது ஆறுநேரி மைதானத்திலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை.
Sir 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 one second sir, sir one second, one second, one second sir, sir one second, one second, one second, one second, one second, ஒரு லாங் டைம் முடிச்சு வந்துடுறேன்.
ஏன்? எதற்கு?
கொஞ்சம் ஏழு sir.
ஏன்? எதற்கு?
One second sir, one second sir, one second sir.
எட்டாண்டு காலம் இங்கே மதுக்கடை கிடையாது, எட்டாண்டு காலம் இங்கே மதுக்கூடம் கிடையாது, எட்டாண்டு காலம் இங்கே சாராய கடை கிடையாது.
ஓகேவா? ஓகேவா? Right sir, thank you. இல்லை இல்லை
அதை சொல்லியாக வேண்டும். ஆனால் இன்றைய தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் எப்படியாவது இங்கே ஆறுநேரிலே ஐந்து மதுக்கடைகளை நிறுவியே ஆவோம் என துடிக்கிறது, துடிக்கிறது. ஆறுநேரிலே ஆறுநேரிலே தியாகிகள் பூமியிலே நிச்சயமாக நாங்கள் டாஸ்மாக் கடை திறந்தே ஆவோம் என துடிக்கிறது. அவர்கள் துடிக்கும் துடிப்புக்கு அடக்கத்தான் இந்த ஆயிரம் ஆயிரம் பேர் கூடி நிற்கின்றோம். இன்னும் ஆங்காங்கே வந்து கொண்டே இருக்கிறார்கள், வேறெங்கும் இல்லை. இந்த ஆறுமுகநேரி பேரூராட்சி பகுதி மக்கள் தான் வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னதாக வருகை தந்த மரியாதைக்குரிய ரெவரண்ட் ஃபாதர் அவர்களையும் அதற்கு முன்னதாகவே வந்திருக்கின்ற பெண்மண் பெண்களையும் நான் மிக பணிவோடு வரவேற்றுக் கொள்வது என்னவென்று சொன்னால், எக்காரணம் கொண்டும் எக்காரணம் கொண்டும் இது கூடி, முதலே சொன்னேன், கூடி கலைவதல்ல கூட்டம் இந்த கூட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தோடு போவதல்ல இந்த கூட்டம். ஆர்ப்பாட்டம் என்று நாலு பேர் கூடி நிற்பது, பின்னர் கூடி கலைந்து போவது. ஆனால் இந்த கூட்டம் அப்படி அல்ல. இதோ எட்டி பாருங்கள், ஆறுமுகநேரி இப்படி வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு எழுச்சி மிக்க ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்களா? நான்கு பக்கம் நான்கு திசைகளிலும் சர்வ கட்சியினர், பெண்கள், அனைத்து மத அலுவலகங்களோடு வந்து வந்திருக்கக்கூடிய ஃபாதர் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுநல தொண்டர்கள், இப்படி சாலை சாலையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக நான் கேட்டுக்கொள்வது ஒரே இரண்டே இரண்டே வரிகள் தான். கடந்த நாற்பது தினங்களுக்கு முன்னாலே ஆறுமுகநேரிலே டாஸ்மாக் கடை திறப்போம் என்று சொன்னார். தாசில்தார் அழைத்தார். அழைத்து நீங்களெல்லாம் நீங்களெல்லாம் தயவு செய்து இந்த பிரச்சனையும் வேண்டாம், நான் மாவட்ட ஆட்சியர் சொல்கிறோம் என்று சொன்னார். நாட்கள் பத்தாயின, ஒன்றும் நடக்கவில்லை. இந்த பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவரும் ஐம்பத்தஞ்சு பேர் சென்றோம். பதினைந்து கட்சிக்காரர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினை தவிர அனைத்து கட்சிக்காரர்களும் சென்று நேரடியாக முறையிட்டோம். ஐயா தீர்மானம் போடுங்கள். ஊராட்சி ஒரு சாதாரண ஊராட்சியுடைய தீர்மானம் கூட ஒன்றும் சுப்ரீம் கோர்ட் அல்ல, டிவிஷன் பெஞ்ச் கூட ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே நீங்கள் தீர்மானம் போடுங்கள் என்று சொன்னோம். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, பார்க்கிறேன் என்று சொன்னார். அதற்கு பின்புதான் நாங்கள் பதினைஞ்சு கட்சியை சார்ந்தவர்களும் சமூக ஆர்வலர்களும் சுமார் ஐம்பது பேர் மாவட்ட ஆட்சியர்கள் சென்றோம். மாவட்ட ஆட்சியர்களை டிஆரோட மனு கொடுத்தோம். அதற்கு பின் மேலாளர் கலால்துறை மேலாளர் மனு கொடுத்தோம். அதற்கு பின் மாவட்ட ஆய்வாளர் மனு கொடுத்தோம். ஆக மாதம் ஒன்றரையாகிறது, மாதம் ஒன்றரையாகிறது. எப்படியேனும் சாதித்த தீர்வோம். ஆறுமுகநேரி இந்த தியாக பூமியை களங்கப்படுத்திய தீர்வோம், களங்கப்படுத்திய தீர்வோம் என்று விடாப்பிடியாக இருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியும் தமிழக அரசினையும் மாவட்ட நிர்வாகத்தையும் கண்டிப்பதோடு கவனத்தில் கொண்டு வந்து எக்காரணத்தை கொண்டு மதுத்துறை திறக்கக்கூடாது, திறக்கக்கூடாது என்கின்ற உறுதிமொழி கையில் கையெழுத்துக்கு தந்தாலுடைய எக்காரணத்தை கொண்டு நாங்கள் இந்த போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும். போராட்டம்.
வர இருக்கிற இத்தோடு அல்ல, இன்னும் மக்கள் சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த போராட்டம் வெறும் வெற்று ஆர்ப்பாட்டம் அல்ல, கூடி காய்கிற வெற்று கூட்டம் அல்ல, வேடிக்கை பார்ப்பதற்கு வந்த கூட்டம் அல்ல. வர இருக்கிற இருபத்தி ஒன்றாம் தேதி நாளை கவனமாக கேளுங்கள். நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் திருச்செந்தூர் தாலுகாவை சுற்றி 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 வருகிறார். எதற்காக? உங்கள் முன் நாங்கள் உங்கள் கோரிக்கை கேட்பதற்காக வருகிறோம் என்று சொல்கிறார். அப்படியானால் நாளை நன்றாக கேளுங்கள், நாளை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தூத்துக்குடியிலிருந்து புறப்படுவதற்கு முன்னதாக ஆறு முறையிலே டாஸ்மாக் கடையோ மதுபான கடையோ திறக்க மாட்டோம் என்கிற உறுதிமொழியை தந்தாலொழிய நாங்கள் எக்காரணத்தில் கொண்டும் எங்கள் கைதட்டுகிறான் சொல்லியா இருக்கட்டும், எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் போராட்டத்தில் பின்வாங்க மாட்டோம், கையெழுத்து தாருங்கள் என்று சொல்லி அதுவரை போராட்டம் தொடரும். இருபத்தி ஒன்றாம் தேதி இங்கே சாலை மறியல், இங்கே கடையடைப்பு, ஆளுங்களுடைய செக் போஸ்ட்ல இன்னொரு மறியல், ஒரே நாளிலே இரண்டு இடத்திலே மறியல் நிச்சயம் நடைபெறும். நாளைய தினம் மாவட்ட ஆட்சியர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம், பண்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பூமி தியாக பூமி, தூக்குமேடை காசிராஜனையும் ராஜகோபாலை ஈன்றெடுத்த பூமி. ஆகவே நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம். அதே நேரத்தில் எங்களுடைய பணிவாக கேட்டுக்கொள்வதெல்லாம் உத்தரவிடுங்கள், ஆறு மணிக்கு டாஸ்மாக் கடை திறக்க மாட்டோம் என்று சொல்லுங்கள். நாளைக்கு எங்கள் போராட்டத்தில் கைவிடுவோம். இல்லையே இருபத்தி ஒன்றாம் தேதி நிச்சயமாக உறுதியாக எங்களுடைய உறுதியாக எங்களுடைய சாலை மறியல் போராட்டம், கடையடைப்பு போராட்டம் நடைபெறும் நடைபெறும். அது மட்டுமல்ல, அங்கேயே சமயம் செய்து கூட நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வோம், மறியல் செய்வோம். ஆகவே அனைவரும் இன்று வந்தது போல மிகப்பெரிய அளவிலே வாருங்கள், வாருங்கள், வெற்றி கிட்டு வரை போராடுவோம், வெற்றி கிட்டு வரை போராடுவோம், வெற்றி போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், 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 போராடுவோம். ஆறு மணிக்கு டாஸ்மாக் கடை வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். ஆறு மணிக்கு டாஸ்மாக் கடை வேண்டாம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், திமுகவை கண்டிக்கின்றோம். ஆறுமுகநேரி பகுதியிலே மது கடையும் மது கூடமும் மது கடையும் மது கூடமும் திறக்கப்படும் திட்டத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். சர்வ கட்சிகள் கண்டிக்கின்றோம், பெண்கள் அமைப்புகள் கண்டிக்கின்றோம். திறக்காதே, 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 திறக்காதே. மணமகிழ் மன்றம் என்னும் பெயரில் மது கடையை திறக்காதே. தமிழக அரசே, திமுக அரசே, தியாகிகள் நிறைந்த ஊரில், தியாகிகள் நிறைந்த ஊரில் ஆறுமுகநேரி பகுதியிலே அநியாயம் செய்யாதே, அநியாயம் செய்யாதே. விடமாட்டோம், விடமாட்டோம். மது கடையை திறப்பதற்கு, மதுக்கூடத்தை திறப்பதற்கு ஒருபோதும் விடமாட்டோம். சர்வ கட்சிகள் விடமாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே, சீரழிக்காதே, சீரழிக்காதே. இளைய தலைமுறைகளை, குடும்பத்தை, குடும்பத்தை சீரழிக்காதே, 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 சீரழிக்காதே. மணமகிழ் மன்றம் என்னும் பெயரில், மணமகிழ் மன்றம் என்னும் பெயரில் மது கடையும் மதுக்கூடத்தையும், மது கடையும் மதுக்கூடத்தையும் திறக்காதே, திறக்காதே. ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
வீடியோ நல்லா தான் எடுப்பாங்க, ஆனால் ஒன்றும்
சாராயத்திற்கு எதிராக, மதம் கடந்து சாதி கடந்து தமிழர்களாய் ஒன்றிணைவோம், தமிழர்களாய் ஒன்றிணைவோம். மதுவுக்கு எதிராக, மதம் கடந்து சாதி கடந்து தமிழர்களாய் ஒன்றிணைவோம்,
தமிழர்களாய் ஒன்றிணைவோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஆறுமுகநேரி பகுதியிலே,
ஆறுமுகநேரி பகுதியிலே
மதுக்கடையை திறப்பதற்கு
மதுக்கடையை திறப்பதற்கு
ஒருபோதும் விடமாட்டோம்,
ஒருபோதும் விடமாட்டோம்.
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
தமிழ்நாடு அரசே, திமுக அரசே,
தமிழ்நாடு அரசே, திமுக அரசே,
ஆறுமுகநேரியை அழிக்காதே,
ஆறுமுகநேரியை அழிக்காதே.
குடும்பங்களை அழிக்காதே,
குடும்பங்களை அழிக்காதே.
இளைஞர்களை சீரழிக்காதே,
இளைஞர்களை சீரழிக்காதே.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
மதுவுக்கு எதிரான,
மதுவுக்கு எதிரான,
சாராய கடைக்கு எதிரான,
சாராய கடைக்கு எதிரான
அனைத்து கட்சி போராட்டம்,
அனைத்து கட்சி போராட்டம்,
சர்வ கட்சி போராட்டம்,
சர்வ கட்சி போராட்டம்.
தூண்டாதே தூண்டாதே,
தூண்டாதே தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே,
தூண்டாதே தூண்டாதே,
தூண்டாதே தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே,
போராட்டத்தை தூண்டாதே.
இன்று நடப்பது ஆர்ப்பாட்டம்,
இன்று நடப்பது ஆர்ப்பாட்டம்,
நாளை நடக்கும் போராட்டம்,
நாளை நடக்கும் போராட்டம்,
மறியல் போராட்டம்,
மறியல் போராட்டம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
தமிழக அரசை எச்சரிக்கிறோம்,
தமிழக அரசை எச்சரிக்கிறோம், நிர்வாகத்தை எச்சரிக்கிறோம்.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
மது கடையை திறக்கும் திட்டத்தை,
மது கடையை திறக்கும் திட்டத்தை,
சாராய கடையை திறக்கும் திட்டத்தை,
சாராய கடையை திறக்கும் திட்டத்தை
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
கூடி நின்று முழக்கமிட்டு,
கூடி நின்று முழக்கமிட்டு,
கலைந்து போகும் கூட்டமல்ல,
கலைந்து போகும் கூட்டமல்ல.
கூடி நின்று முழக்கமிட்டு,
கூடி நின்று முழக்கமிட்டு,
கலைந்து போகும் கூட்டமல்ல,
கலைந்து போகும் கூட்டமல்ல.
எத்தனை எத்தனை
எத்தனை எத்தனை
அடக்குமுறை வந்தாலும்,
அடக்குமுறை வந்தாலும்
எதிர்த்து நின்று போராடுவோம்,
எதிர்த்து நின்று போராடுவோம்.
எத்தனை எத்தனை
எத்தனை எத்தனை
அடக்குமுறை வந்தாலும்,
அடக்குமுறை வந்தாலும்,
ஒடுக்குமுறை வந்தாலும்,
ஒடுக்குமுறை வந்தாலும்
எதிர்த்து நின்று போராடுவோம்,
எதிர்த்து நின்று போராடுவோம்.
தொடர்ச்சியாக போராடுவோம்,
தொடர்ச்சியாக போராடுவோம்.
மது கடையை திறக்கும் முடிவை,
மது கடையை திறக்கும் முடிவை,
மது கடையை திறக்கும் முடிவை,
மது கடையை திறக்கும் முடிவை
வெளிப்படையாக அறிவிக்கும் வரை,
வெளிப்படையாக அறிவிக்கும் வரை,
மாவட்ட நிர்வாகம் அறிவிக்கும் வரை,
மாவட்ட நிர்வாகம் அறிவிக்கும் வரை
தொடர்ச்சியாக போராடுவோம்,
தொடர்ச்சியாக போராடுவோம்.
வேண்டாம் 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 வேண்டாம்,
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஆறுமுக நேரிக்கு மதுக்கடை வேண்டாம்,
ஆறுமுக நேரிக்கு மதுக்கடை வேண்டாம்.
எங்கள் ஊருக்கு மதுக்கடை வேண்டாம்,
எங்கள் ஊருக்கு மதுக்கடை வேண்டாம்.
எங்கள் ஊருக்கு சாராயக்கடை வேண்டாம்,
எங்கள் ஊருக்கு சாராயக்கடை வேண்டாம்.
பள்ளிகள் நிறைந்த ஊரிலே,
பள்ளிகள் நிறைந்த ஊரிலே,
பள்ளிகள் நிறைந்த ஊரிலே,
பள்ளிகள் நிறைந்த ஊரிலே
மதுக்கடை வேண்டாம், மதுக்கடை வேண்டாம்,
மதுக்கடை வேண்டாம், மதுக்கடை வேண்டாம்.
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
மணவயில் என்னும் பெயரில்,
மணமகிழ் என்னும் பெயரில்,
மணவயில் மன்றம் என்னும் பெயரில்,
மன்றம் என்னும் பெயரில்
மதுக்கடையும் மதுக்கூடத்தையும் மது கடையும் மதுக்கூடத்தையும் அமைக்கும் திட்டத்தை கைவிடு, கைவிடு, கெடுக்காதே, கெடுக்காதே, சட்டம் ஒழுங்கை கெடுக்காதே, சட்டம் ஒழுங்கை கெடுக்காதே. போராடுவோம், போராடுவோம். மது கடையை திறக்கும் திட்டத்தை, மது கடையை திறக்கும் திட்டத்தை கைவிடும் வரை போராடுவோம், கைவிடும் வரை போராடுவோம்.
அடுத்ததாக கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கடைசியாக இந்து மகா சபை மாநில பேச்சாளர் அண்ணா ராம்குமார் அவர்கள் ஒரு சில வார்த்தை. ஆறுமுகநேரி பகுதியிலே எட்டு ஆண்டுகளாக மது விடுதிகள் இல்லாமல் மக்கள் சுதந்திரமாக வாழ்ந்து வந்து வந்திருந்தார்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலை இந்த